TubeTamil வணக்கம். காலை நேர யாழ்ப்பாணம். சுதந்திரம் என்பது யாழ்ப்பாண மக்களினுடைய வரலாறாக இருக்கின்றது. இன்று காலை வீதியால் காலை நடை நடந்து சென்ற பொழுது நாய் ஒன்றை கண்டோம். இந்த நாய் தன்னுடைய எஜமானனினால் தன்னுடைய வாகனங்கள் உள்ள காணிக்கு உள்ளே காவலுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு நாயாகும். அதிகாலை நேரம் அது சுதந்திரமாக வெளியேற ஆசைப்பட்டு தன்னுடைய முதலாளியினுடைய வாசல் புற கம்பியை பற்களினால் கடித்து கடித்து முயற்சி எடுத்துக்கொண்டே இருந்து ஒரு கட்டத்தில் தான் செல்வதற்கு உரிய அளவிலான ஓட்டையை போட்டு அந்த இடத்தில் இருந்து அந்த நாய் தப்பி சென்றது. தப்பி சென்று வீதியில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றது. எனவே சுதந்திரம் என்பது பறவைகளுக்கு மட்டுமல்ல நாய்களுக்கும் முக்கியம் என்பதை இன்றைய காலை யாழ்ப்பாணம் காட்டியது. இன்றைய காலை யாழ்ப்பாணத்தில் நடந்து கொண்டிருந்த பொழுது மேலும் பல முக்கியமான செய்திகளை பார்த்தோம். முதலாவதாக பத்திரிகைகளை யார் வாங்குகின்றார்கள் என்றால் பத்திரிகைகளை இளைஞர்கள் வாங்குவதில்லை, வயோதிபர்களே வாங்குவதையும் அருகில் இருக்கும் பேருந்து நிலையங்களில் படிப்பதையும் காண முடிகின்றது. உணவு கடைகளில் சென்றால் முதலாவதாக எந்த உணவு விற்பனையாகின்றது என்று பார்த்தால் முதலாவதாக அப்பம்தான் விற்பனையாகின்றது. ஒரு சோடி பாலப்பம் என்று பாலப்பத்திற்கு வரிசை அதிகமாக இருக்கின்றது. இதில் முக்கியமானது கீரை இலை கஞ்சி. கீரை இலை கஞ்சிக்கு சென்றால் அது தயாராவதற்கு காலதாமதமாகின்ற காரணத்தினால் மற்றவர்கள் மற்ற உணவை நோக்கி நாடியும் சென்று விடுகின்றார்கள். இது காலை நேர யாழ்ப்பாணத்தின் ஒரு காட்சியாக இருக்கின்றது. வாகனங்களை பொறுத்தவரையில் வீதியில் நின்று ஒரு செய்தியை எடுக்க முடியாத அளவிற்கு வாகனங்களினுடைய ஒலி பெரும் ஒலியாக 100 மீட்டர் தொலைவில் கூட கேட்கின்றது. ஹாரன் அடிக்கும் சத்தங்கள் தொடர்ந்து கேட்டபடியே இருக்கின்றன. அதிகாலை 4 மணிக்கு ஆலயங்களில் சிறப்பான பாடல்களை போடத் தொடங்கி விடுகின்றார்கள். மேள கச்சேரிகளை போடத் தொடங்கி விடுகின்றார்கள். இது வானத்தில் ஒலித்து கொண்டே இருக்கின்றது. இந்த பின்னணியை தவிர்க்க முடியாமலே இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இப்பொழுது அபிவிருத்தி அடைந்து கொண்டிருப்பது என்னவென்றால் ஆலயங்கள் தான் அபிவிருத்தி அடைந்து கொண்டிருக்கின்றன. புலம்பெயர் தமிழர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று இங்கு தொழிற்சாலைகளை போட்ட அளவை விட ஆலயங்களையும் பக்தியையும் வளர்த்த அளவுதான் முக்கியமானதாகவும் அதிகமாகவும் இருக்கின்றது. ஆலயங்களினுடைய பிரம்மாண்டங்களை பார்க்கின்ற பொழுது நம்மால் நம்ப முடியாமல் இருக்கின்றது. இவ்வளவு பெருந்தொகையான பணத்தை சேகரித்து இவர்கள் அனுப்புகின்றார்கள் என்று. இன்னொரு ஆலயம் ஒன்றிற்கு காலையில் சென்று பார்த்தோம். அதனுடைய உருவாக்க செலவு இதுவரை 80 கோடி இலங்கை ரூபாய்கள் முடிந்திருப்பதாகவும் மேலும் 20 கோடி ரூபாய்கள் செலவு வரும் என்றும் கணக்கு மதிப்பீட்டை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இவ்வளவு பிரம்மாண்டமான ஆலயங்களை புலம்பெயர் நாடுகளுக்கு சென்று சிறிய சிறிய அளவிலான மக்கள் உள்ள நாடுகளில் கூட பெருந்தொகையான ஆலயங்களை அமைத்த புலம்பெயர் தமிழர்கள் இப்பொழுது அந்த ஆலயங்களில் இருந்து யாழ்ப்பாணத்தை ஆலயமயமாக நிரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று கூறுவார்கள். அந்த வகையில் கோயில்கள் இல்லாத ஊர் என்பது மாறி ஊரே இல்லாத அளவிற்கு கோயில்கள் மலிந்து கொண்டிருக்கின்றன. இந்த வளர்ச்சியானது எங்கு சென்று முடியும் என்பது தெரியவில்லை. ஆனாலும் கூட ஒரு சமய மறுமலர்ச்சி மாற்றமாகவே தெரிகின்றது. இந்த பக்தி ஆலயங்களினுடைய நிலைக்கு ஏற்ப மக்களிடையே பக்தியும் அமைதியும் குற்றச் செயல்களினுடைய குறைவும் ஏற்பட்டிருக்கின்றதா என்பதையும் ஆலயங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். மக்களினுடைய வாழ்க்கையை சிறப்படைய செய்ய ஆலயங்கள் எந்தளவிலான பணிகளை ஆற்றுகின்றன என்பதும், ஒரு காலத்தில் மக்களினுடைய துயர் போக்கும் இடமாகவும் உணவு வழங்கும் இடமாகவும் ஆலயங்கள் இருந்தன. ஆனால் இன்றும் பாராட்டப்படக்கூடிய வகையில் எல்லா ஆலயங்களிலும் அன்னதான மடங்களை சிறப்பாக அமைத்து கொண்டிருப்பதானது கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு ஒருவேளை உணவை வழங்குவதற்காவது ஆலயங்கள் உதவியாக இருக்கின்றன என்றால் ஆலயங்களினுடைய வரவு வரவேற்கப்படக்கூடிய ஒன்றாகவே இருப்பதாக வெளிநாட்டிலிருந்து வந்து ஆலய பணிகளை செய்கின்ற ஒருவர் நம்மிடம் கூறினார். இது TubeTamilினுடைய காலை நேர யாழ்ப்பாண செய்திகளுக்காக கீசே துறை. வணக்கம் உறவுகளே.